சிலர் நான் ஜெபித்தால் ஆண்டவர் எனக்கு கொடுக்கிறாரே, என் ஜெபங்களுக்கு உடனடியாய் பதில் தருகிறாரே, அப்படிங்கும்போது அவர் என் மேல் நேசமாகத்தானே இருக்கிறார், அதற்கென்ன ஞானசானம் தடை? சும்மா ஞானசானம் ஞானசானம்ன்றீங்க, என் ஜெபத்தெல்லாம் அவர் கேட்கிறாரே. கேட்கிறாரு தான், கேட்கிறாருங்கிறதுக்காக இப்ப நம்ம வீட்டுல பிள்ளைய இருக்கு, அம்மா அப்படிங்க சோத்திரம், சோத்தை எடுத்து போடுறோமா இல்லையா? சோத்தை எடுத்து போடுறோமா இல்லையா? ஆமா. வாசல்ல ஒருத்தன் நின்னுக்கிட்டே அம்மா அப்படிம்மா, சோத்தை எடுத்து போடுறோமா இல்லையா? சொல்லு. நீங்க அவ்வளவு மோசமான ஆளா? போடுவீங்களா இல்லையா? உள்ள இருக்கிறவனும் அம்மான்றான், வாசல் நிக்கிறவனும் அம்மான்றான். இவனுக்கும் சோத்த போடுறோம், அவனுக்கும் சோத்த போடுறோம். இவன் பிள்ளை, அவன் பிச்சைக்காரன். நீங்க எப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். அல்ல இல்ல சொல்லுங்க. அப்போ எனக்கு அவர் தர்றாரு, எனக்கு அவர் கொடுக்கிறாரு, என் ஜெபத்தை கேட்கிறாருங்கிறதுக்காக வேண்டி நான் பிள்ளையாயிர முடியாது. தோத்துறோம். அப்படி நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம். அல்லையா சொல்லுங்க. ஆமேனா. அவர் என்ன சொல்றாரோ அந்த வார்த்தைக்கு நீங்கள் இடம் கொடுத்தால் நீங்கள் எழும்புவீர்கள். அற்புதம் உங்களுக்கு உண்டு. எல்லாரும் எழும்பி நிற்க போகிறோம், நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த இரவு நேரம் கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்டிருக்கிறோம். ஆவியானுடைய வார்த்தை நம் நடுவிலே கடந்து வந்திருக்கிறது. அவர் எழும்ப பண்ணுகிறவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர். காலங்களாய் முடங்கி போன வாழ்க்கையோ, மனிதர்களால் கண்டுகொள்ளப்படாத வாழ்க்கையோ, கடினமாய் பிரயாசப்பட்ட வாழ்க்கையோ, இதுவரைக்கும் பலன் இல்லையா? இதுவரைக்கும் அற்புதம் இல்லையா? இதுவரைக்கும் ஆசீர்வாதம் இல்லை நினைக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களை எழுப்ப போறார். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்ய போறார். கர்த்தர் முகத்தை நோக்கி பாருங்கள், கர்த்தருக்குரியவைகளை விட்டு விடாதிருங்கள், கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்கள். அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க. ஊழியம் செய்ய சொல்றாரா? ஊழியம் செய்யுங்க. சுவிசேஷம் அறிவிக்க சொல்றாரா? சுவிசேஷம் அறிவிங்க. ஆத்தும ஆதாயம் பண்ண சொல்றாரா? ஆத்தும ஆதாயம் பண்ணுங்க. நீங்க முடங்கி கிடக்க கர்த்தர் உங்களை அழைக்கல. உங்க மேல இருக்கிற அபிஷேகம் விலையேற பெற்றது. உங்க மேல இருக்கிற அழைப்பு விலையேற பெற்றது. அம்மா, சகோதரனே, சகோதரியே, தாயே, தகப்பனே, நீங்க ஆயிரங்களுக்கு பயன்பட வேண்டிய ஆளு, லட்சங்களுக்கு பயன்பட வேண்டிய ஆளு. வெளியில நிறைய பேரு இயேசுவை அறியாம கிடக்குறாங்க. அவங்கள கொண்டு வந்து சபைக்குள்ள உட்கார வைக்க வேண்டிய உத்தரவாதம் உங்க மேல இருக்கு. நீங்களே முடங்கி கிடந்தீங்கன்னா, நீங்களே செயல்படாம இருந்தீங்கன்னா எப்படி தேசம் கர்த்தரை அறியும்? எப்படி தேசம் ரட்சிக்கப்படும்? புதுசா வந்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, பல வருஷமா ஏதோ ஒண்ணு நீங்க எதிர்பார்த்தும் கிடைக்கலையா, நடக்கலையா, கண்ணீரோட வேதனையோட இந்த மாலை நேரத்துல இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறீங்களா? இந்த இரவு கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். அவர் முகத்தை நோக்கி பாருங்க, அவர் சமூகத்துக்கு ஓடி வாருங்க, அவரை விட்டுறாதீங்க, அவர் சமூகத்தை விட்டுறாதீங்க, அவர் வார்த்தைக்கு இடம்.